ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவிருக்குமா என்பது. அது கோபால்ஜி வந்து ராப்பகலா அலைஞ்சாரு தெரியுமா? முன்னால் பணி செய்த ஆட்சி மாவட்ட காவல்துறை ஆட்ட கேளுங்க, அந்த பழைய ரெக்கார்டு எடுத்து பாருங்க. நான் களத்திலே இருந்துள்ளேன், ராமகோபால் அவர்களுடன் நின்றுள்ளேன். பொதுமக்கள் ஆதரவுடன் ஓடிச்சு புல்டோசர் வச்சு தள்ள வந்தாங்க. கோபால்ஜி ரோட்ல படுத்தாரு தெரியுமா? ஸ்டாலின் ஐயா என் மேல ஏத்திட்டு தேரையில புல்டோசர் வச்சு தள்ளுன்னு சொல்லிட்டாங்க. உடல் அவன் உடல், தலை என் தலை. புலிகேசி யாரும் சொல்லியிருக்காரு, வேண்டாம் புலிகேசி வடிவேலு நம்ம ஸ்டாலின் அவர்தான் சொல்லியிருக்காரு. வணக்கம். நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திருவாரூர் என்றாலே தேர் ஞாபகம் வந்தால் நமது முதல்வர் கலைஞர் கருணாநிதி நினைவுதான் வரும் என்று மிகவும் சந்தோஷமாக சொல்லியுள்ளார். நாங்களும் சந்தோஷமாக என்று சொல்லுகின்றோம். தேர் ஓடுவதற்கு கடுமையாக முயற்சி செய்யும் பொழுது அங்கே கடவுள் மறுப்பாளர் என்ற பெயரில் திமுக காரர் ஏரோடும் உழவன் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் எதற்கு தியாகராசா என்று தட்டி போடு வைத்தார்களே, அது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் நல்ல நேரத்தில் எப்படிலாம் இருக்கிறான் இந்துக்கள் சொல்லி ஸ்டிக்கர் ஓட்டுறதுல ஒன்னா நம்பர் ஆள் நமது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். தேர் ஓடினது வந்து 7/5/1989 மதிப்புக்குரிய ராமகோபாலன் அவர்கள் திருவாரூர் தேரை ஓட்ட வேண்டும் என்று முழுமையாக அங்குள்ள மக்களை சந்தித்து, சமுதாய தலைவர்களை சந்தித்து, ஒட்டு மொத்தமாக ஒரு அணியில் உட்கார வைத்து பேச வைத்து மிகவும் கஷ்டப்பட்டு அந்த தேர் ஓட வைக்கப்பட்டது என்பது ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவிருக்குமா என்பது எனக்கு தெரியாது. தெரிந்தால் அவர்கள் சொல்லட்டும். இப்போ மற்ற மாநிலங்களை உதாரணம் எடுத்துக்கிட்டால் ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் தேர் ஓடுது. அந்த தேர் வந்து எந்த ஆட்சி செய்தாலும் 100 ஆண்டு காலமாக நம்ம தமிழ் அந்த ஒரிசாவின் கலாச்சாரம் என்ற பெயரில் அந்த தேர் ஓட்டத்திற்கு 10 மாதம் 9 மாதத்துக்கு முன்னாலே அந்த தேரை செப்பனிடுற எல்லா வேலையும் செஞ்சுக்கிறாங்க. thiruvarur ther பெரிய தேர். அந்த தேரை வந்து முழுமையாக திராவிட கட்சிகள் கவனிக்காமல் அந்த தேர் உடைய சிற்பங்கள் களவாடப்பட்டது, தூண்கள் உடைக்கப்பட்டன, காவல்துறையில் வழக்கு பதிவாகி உள்ளது.
முழுமையாக சிதலமடைக்கும் பொழுதுதான் அந்த திருவாரூரைச் சேர்ந்த பொதுமக்கள் ராமகோபாலன் அவர்கள், எனக்கு தெரிய நான் சத்ரபதி சிவாஜியை நான் பார்க்கவில்லை, ஆனால் ராமகோபாலன் அவர்கள் சத்ரபதி சிவாஜி சார்பிலே நினைத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்று முழுமையாக அங்கே இறங்கி பொதுமக்களை சந்தித்து, ஜாதி தலைவர்களை சந்தித்து பேசி, உட்கார வைத்து பேசி அவர்களை தேரை ஓட வைத்தார். தேர் ஓடுறது நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அந்த தேரை ஓட வைக்கணும்னா பல கோடி ரூபாய் செலவாகும் சொல்லி பொதுமக்கள்லாம் அஞ்சினாங்க. சரி, ராமகோபாலன் வந்து பேசுகிறாரு, ராமகோபாலனுக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு பணம் வருங்கிறதெல்லாம் மறைமுகமாக பேசுனாங்க. ராமகோபாலன் மிகவும் கஷ்டப்பட்டு பொதுமக்களை பார்த்து சிறுக சிறுக செய்து எல்லா விஷயத்தையும் செய்தாங்க. சரி, எல்லாம் செய்து முடிச்சாச்சு, தேர் செய்து முடிச்சாச்சு, எல்லாம் செய்து முடிச்சாச்சு. ஆனால் மாவட்ட நிர்வாகத்தை செய்பவர் யார்? மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டால்தான் தேர் ஓட முடியும். தேர் ஓட வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு கொடுப்பதற்காக கோபால்ஜி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்கும் பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் தெளிவாக கூறினார்கள், முதலமைச்சர் அவர் சொந்த ஊர் திருவாரூர், அந்த தேர் ஓடினால் அவருக்கு தான் பெருமை என்று இதை நீங்கள் சொல்லுங்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னவுடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல்வர்களிடம் இந்த தகவலை சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் முழுமையாக ஒத்துழைத்தார்கள். மக்களை சந்திப்பதற்காக எல்லா இடமும் சென்றார்கள், தொண்டர்கள் செய்தார்கள். நான் சென்றுள்ளேன். வடம் பெரிய வடம் வேணும். கேரளாவில் வந்து RSS நபர்கிட்ட சொல்லி அங்கிருந்து பெரிய தேர் வந்துச்சு. இதெல்லாம் ஸ்டாலின் அவருக்கு தெரியுமா? தேர் ஓடிட்டு, தேர் என்றால் யாருக்கு நினைவு வரும்? நம்முடைய தலைவர் கருணாநிதி பெயர் வரும் என்றுதான் சொல்லுகின்றார். நாங்கள் இந்த பதிவை போடுவதற்கு காரணமே 2 தினங்களுக்கு முன்னால செல்ல இதை வந்ததுனால தான் நாங்கள் போடுறோம். எங்க வேலை திரும்ப தேர ஓட வைக்கிறது, கோபால் வேலை முடிஞ்சு அடுத்த இடம் நோக்கி போறாரு. பட்டியலின மக்களிடம் சென்றார். பட்டியலின மக்கள் தேரமைத்து விடம் பிடித்தனர். எல்லோருக்கும் தண்ணீர் வசதி செய்து கொடுத்தார்கள். இதே போல் தண்ணீர் பாட்டில போடுறது கிடையாது. எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து தேரை ஓட விட்டது மதிப்புக்குரிய ராமகோபாலன் அவர்கள். ஆனால் ஸ்டிக்கர் ஒட்டுறது நீங்களையா? எப்படி திரும்ப திரும்ப, அதாவது வடிவேல் நடித்த புலிகேசி படத்தில் அமைச்சர் கேட்பார், உடல், அவன் உடல், அவன் தலை மறைக்கப்பட்டுள்ளது, என்ன அரசை கேட்டு கேட்பார். ஆம், 100 வருஷம் மடையர்களுக்கு தெரியுமா புலிகேசி எப்படி இருந்தால் என்று? ஆகையால் அவனுடைய உடல் தலை மறைக்கப்பட்டுள்ளது. உடல் அவன் உடல், தலை என் தலை, பிரச்சனை முடிஞ்சு. புலிகேசி யாரும் சொல்லியிருக்காரு? ரெண்டா புலிகேசி வடிவேலு நம்ம ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? தேரை ஓட வச்சது இந்து முன்னணி. அது கோபால்ஜி வந்து ராப்பகலா அலைஞ்சாரு தெரியுமா? முன்னால் பணி செய்த ஆட்சி மாவட்ட காவல்துறை ஆட்ட கேளுங்க, அங்கே அந்த பழைய ரெக்கார்டு எடுத்து பாருங்க. அதனால் நீங்கள் வந்து தயவு செய்து மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் சுயமாக செய்யுங்க. நீங்கள் முதலமைச்சர், உங்களுக்கு அரசியல் அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு தப்பு தப்பாக சொல்கிறதுக்கு IAS அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையான விஷயத்தை சொல்லுங்க, உண்மையான சொல்லுங்க. பழைய காலம் மாதிரி இல்லை, சமூக வலைத்தளங்கள் இப்போ இருக்குது, உடனே உடனே பதில் சொல்றதுக்கு. அதனால தேரை எவ்வளவு கஷ்டப்பட்ட ஓட்டுனதுக்கு எங்களுக்கு தான் தெரியும். நான் களத்திலே இருந்துள்ளேன், ராமகோபால் அவர் கூட நின்று உள்ளேன், பொதுமக்கள் ஆதரவுடன் ஓடிச்சு. இதை விட முக்கியமான விஷயம் என்ன, புல்டோசர் வச்சு தள்ள வந்தாங்க, கோபால்ஜி ரோட்ல படுத்தாரு தெரியுமா? ஸ்டாலின் ஐயா தெரியுமா ஐயா உங்களுக்கு? என் மேல ஏத்திட்டு தேரை புல்டோசர் வச்சு தள்ளுன்னு சொல்லிட்டாங்க. தேரோட்டமே எதுக்கு? ஊர் ஊடி தேர் இழுத்தால் எல்லாரும் ஒற்றுமையா இருப்பாங்கிறதுக்காக. ஆனா நீங்க கோயிலை ஊரை மூட்டுறீங்க, தேர் ஓட்டக்கூடாதுங்கிறீங்க, எல்லா பிரச்சனையும் பண்றீங்க. அதனால தயவு செய்து உங்களுடைய ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தயவு செய்து எங்கிட்ட காட்டாது. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.